tiruchendur முருகன் கோவில்ல சாமி தரிசனம் செய்ய வந்த ரோஜா இப்போ கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எதுக்காகங்கிறத பார்க்கலாம். திருச்செந்தூர்ல முருகன் கோவில்ல சாமி தரிசனம் செய்ய வந்த ரோஜா அவங்க பக்கத்துல வந்து நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அந்த நேரத்துல தூய்மை பணியாளர்களை தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ சமூக ஊடகங்கள்ல viral ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் ரோஜாவை விமர்சிச்சுட்டு இருக்காங்க. முருகனுடைய அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இரண்டாம் படை வீடாகும். அண்ட் இந்த கோவில் உலக புகழ்பெற்ற முருகன் கோயில்ல ஒண்ணு. இங்க சுவாமி தரிசனம் செய்யணும்னா தவம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அலைமோதும் இந்த நிலையில வருஷம் தோறும் ஆனி வருஷாபிஷேக விழா நடக்குது. அந்த வகையில இந்த வருஷத்துக்கான ஆனி வருஷாபிஷேக விழா அப்படின்றது நேத்து நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்காகவே காலையில நாலு மணிக்கு கோவில் நடை திறந்திருப்பாங்க. நாலு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, அஞ்சு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம்னு சொல்லிட்டு லைனா நடக்கும். இந்த நேரத்துல தான் ரோஜா அவர்களும் போயிருக்காங்க. அந்த நேரத்துல அங்க கூட இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்களை பார்த்ததும் செல்ஃபி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. கூடவே தூய்மை பணியாளர்கள் அவங்களை நோக்கி போகும்போது ரோஜா முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு நீங்க அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள viral ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா அப்படின்ற மாதிரி கடுமையா விமர்சனமும் செஞ்சுட்டு இருக்காங்க.